அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 12ஆம் வகுப்புடைய முதல்கல் துணைப்பாடம் பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதனுடைய ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா உத்தம சோழன் அவர்கள். இதில் வரக்கூடிய கதை மாந்தர்கள் மருதன், மருதனுடைய மனைவி அல்லி, அப்புறம் மாரி என்பவர், அவர் மீன் பிடிக்கிறவர், காளியப்பன், இவர் தான் இந்த ஊர்லேயே பெரிய மிராசு, அவருடைய மனைவி, அதுக்கப்புறம் பிரேம்குமார் என்பவர், அவர் தான் இந்த ஊர்லேயே முதல்ல படித்த முதல் பட்டதாரி. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முன்னுரை. பயிர்களை வாழ வைப்பது மழை. அது பெருமழையாகி வெள்ளமாய் திரண்டு தேங்குகையில் தான் உயிர்ப்பித்த பயிர்களையே இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. அது மழையின் குற்றமல்ல, வெள்ளம் தேங்காமல் வடிய வழிவகை செய்யாத மனிதனின் குற்றமே. பெரு வெள்ளத்திலிருந்து பயிரையும் ஊரையும் தனி மனிதனாய் காப்பாற்ற முடியும் என்பதை இக்கதை மெய்ப்பிக்கிறது. கஷ்டப்பட்டு பயிர் செஞ்ச பயிரானது மழையில மூழ்கும் பொழுது அதை எப்படி காப்பாற்றி இந்த ஊரை காப்பாத்துறதுன்ற ஒரு மருதனுடைய கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மருதனின் அச்சம் அடுத்த தலைப்பு. வளவனாற்றின் வடகரையில் நின்று வடக்கே பார்த்த மருதனுக்கு திக்கென்றது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்று விரிந்து கிடந்த வயல்வெளிகளில் நடவு முடிந்து ஒரு வாரமேயான இளம் பயிர்கள் என் நேரத்திலும் நீருக்குள் மூழ்கிவிடும் ஆபத்தான நிலையில் இருந்தன. ஒரு நாள் மூழ்கினால் போதும், முழுவதும் அழுகிவிடும். மறுபடி புதிதாக நாற்று நட்டு சாகுபடி செய்ய யாரால் முடியும் என்று வேதனைப்பட்டான் மருதன். ஆக்கிரமிப்பு செய்த அசுரன், இது அடுத்த தலைப்பு. யார் அந்த இடத்த வந்து தண்ணி வரக்கூடிய அந்த வடிவாய்க்காலில் யார் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கா அப்படின்றதான் இதுக்குள்ள பார்க்க போறோம். உபரி தண்ணீர் வடிய வேண்டிய 3 மைல் நீள வடிவாய்க்கால் முழுவதுமே சுவர் வைத்து தடுத்ததைப் போல காடாய் மண்டி அசுரத்தனமாய் ஆக்கிரமிப்பு செய்திருந்தன நெய்வேலி காட்டாமணக்கு செடிகள். இதன் வழியாதான் மழை நீர் வந்து போய் வடியணும். ஆனால் அந்த வடிகால் முழுவதுமே இந்த நெய்வேலி காட்டாமணக்கு செடிகள் வந்து முழுவதும் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கு. இப்போ கிராமம் தப்பிக்க வழி, இது அடுத்த தலைப்பு. பேய்த்தனமாக காட்டாமணக்கு செடிகளை பிடுங்கி எறிந்தாலே உபரி நீர் முழுவதும் ஒரே நாளில் வடிந்துவிடும், பயிர்களும் கிராமமும் தப்பித்துவிடும் என்று மருதன் நினைக்க ஆரம்பிக்கிறான். இதை பிடுங்கிட்டா போதும்பா, தண்ணி எல்லாம் வந்து வடிஞ்சி போயிடும், பயிர்களை நம்ம எப்படியாவது காப்பாத்திடலான்னு அவன் மனசுக்குள்ள ஒரு புதிய முயற்சி வருது. அப்ப மருதன் கூறிய யோசனை, இது அடுத்த தலைப்பு. ஊர்க்காரங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆளுக்கு ஒரு செடியை பிடுங்கினாலே வாய்க்காலும் சுத்தமாகிவிடும், தண்ணியும் கடகடன்னு வடிஞ்சிடும் என்று மருதன் மாரி, மிராசு காளியப்பன், கிராமத்தின் முதல் பட்டதாரியான பிரேம்குமார் ஆகியோரிடம் தன் யோசனையை கூறினான். ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஊர்க்காரவங்க என்ன சொல்றாங்க, இது ஊர்க்காரர் கூற்று. மாரியோ, நீ போகாத ஊருக்கு வழி கேட்கிற என்றும், காளியப்பனோ நாம முன்னின்று செய்யறப்ப 1000 2000 செலவாயிடும்னு நினைச்சு நான் என் மகளின் ஊருக்கு போக போறேன்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த படித்த பிரேம்குமார் கிட்ட போய் கேட்கும்போது அவர் சொல்றாரு, PWD கிட்ட போய் பெட்டிஷன் கொடுங்க என்றும் கூறிவிட மருதன் மிகவும் வருத்தம் அடைந்தான். என்னப்பா இது, நம்ம ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நம்ம ஒரு உதவி கேட்டா யாருமே முன் வர மாட்றாங்களே அப்படின்னு அவருடைய மனசு ரொம்ப நொந்து போயிடுது. அப்புறம் அடுத்த தலைப்பு அல்லியின் ஆவேசம். அல்லின்றவங்க மருதனுடைய மனைவி. மனமும் உடலும் சோர்ந்து போய் வீடு திரும்பிய மருதன் தன் மனைவி அல்லியிடம் நடந்ததை கூறினான். அதற்கு அவள், இந்த ஊர்ல நமக்குன்னு ஒரு சக்கரை குழி நிலம் கூட இல்லை, எந்த நிலம் எப்படி போனா நமக்கென்ன, நமக்குன்னு சொந்தமா இருக்கிறது நம்ம கையும் காலும்தான், இந்த ஊர் இல்லைன்னா இன்னொரு ஊர், வேலையை பார் என்று ஆவேசமாக கத்தினாள். அந்த மாதிரி கோவம் வந்துடுச்சு, கத்துறாங்க. அடுத்து பயிர்களின் கெஞ்சல். அடுத்த தலைப்பு. இரவு முழுவதும் மருதனால் தூங்க முடியவில்லை. அவனுக்கு தூக்கம் என்னவோ அன்னைக்கு நைட்டு வரல. அந்த தண்ணி முழுவதும் வந்து பயிர்கள் முழுவதும் அப்படியே மூழ்கிடுமோன்ற மனசுல பயம். இவனுடைய பயிர் இல்லை, ஊர்ல இருக்கிற எல்லாரும் கஷ்டப்பட்டு நாத்து நட்டு நடவு வச்ச பயிர். நீரில் தத்தளித்து கொண்டிருந்த நெல் பயிர்கள் என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து என்று அவனை பார்த்து கெஞ்சி கொண்டிருந்தன. மருதனின் முதல் முயற்சி. மறுநாள் காலையில் மருதன் வடிவாய்க்காலில் மண்டி கிடந்த காட்டாமணக்கு செடிகளை அறுத்து மேலே எரிந்து கொண்டிருந்தான். கணவனை தேடி வந்த அல்லி, நீ சொல்றது நெஜந்தான் மாமா, ஊரு நல்லா இருந்தாதான் நாமளும் நல்லா இருக்கலாம். இவ்வளவு நீளமான வாய்க்கால நீ நானும் மட்டுமே சுத்தம் பண்ணிட முடியுமா என்று கேட்டாள் மருதன். முதல்ல நம்மால முடிந்ததை செய்வோம் என்றதும் அல்லியும் மருதன் அறுத்தெறிந்த காட்டாமணக்கு செடிகளை அள்ளி கரையிலே போடத் தொடங்கினாள். அடுத்த தலைப்பு ஊராரின் தொடர் முயற்சி. இவனை பார்க்குறாங்க எல்லாருமே. வாய்க்காலில் மருதனையும் அல்லியையும் பார்த்த மாரிமுத்துவும் வாய்க்காலில் இறங்கினான். மூவரையும் வாய்க்காலில் பார்த்ததும் காளியப்பனும் வாய்க்காலுக்குள் இறங்கினார். இச்செய்தி ஊருக்குள் பரவியதும் ஒவ்வொருவராய் வடிவாய்க்கால் நோக்கி நடக்கத் தொடங்கினர். மருதனின் முதல் முயற்சியே மற்றவரின் தொடர் முயற்சிக்கு காரணமாயிருந்தது. எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, அவருக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சு எல்லாரும் ஒவ்வொருத்தரா அந்த காட்டாமணக்கு செடியை பிடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. முடிவுரை. தனக்கென்று எதுவும் இல்லாத நிலையிலும் பயிர்களையும் கிராமத்தையும் காப்பாற்ற நினைத்த மருதனின் பண்பு பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியது. எந்த ஒரு செயலின் வெற்றியும் தனி மனிதன் மேற்கொள்ளும் முயற்சியில்தான் அடங்கியிருக்கிறது. தேர் வடத்தை பிடிக்கும் முதல் கரமாக இருந்த மருதனின் பண்பு இன்றைய சமூக அமைப்பின் மேம்பாட்டிற்கு நம் அனைவருக்கும் தேவையான குணமாகும். எப்பயுமே மற்றவங்கள நம்ம குறை சொல்றதை விட்டுட்டு நாமளே இறங்கி அதை வேலை செஞ்சாதான் அதுக்கப்புறம் உதவி செய்யக்கூட எல்லாருமே வருவாங்க. மருதனும் போனா போட்டோம் நமக்கு என்ன வந்தது அப்படின்னு விட்டுருந்தா அந்த பயிர்களை யாராலையுமே காப்பாற்றிருக்க முடியாது இல்லையா? இது போலதான் சமூகத்தில் எல்லாருமே ஒரு ஒரு செயலையும் அவங்க இறங்கி முதல்ல வேலை செய்யணும் அப்படின்றது தான் இந்த கதை உணர்த்துது. பாருங்க, கதை உணர்த்தும் நீதி பார்த்தீங்கன்னா, கருமம் சிதையாமல் கண்ணோட்டமாக இருப்பவர்களுக்கு இந்த உலகமே சொந்தமாகும் அப்படின்றது தான். மிகவும் எளிமையான துணைப்பாடம்.
அழகாக படிக்கலாம். நீங்கள் புரியலன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்டிங்கன்னா நல்லா புரிய ஆரம்பிக்கும். அழகாக அவனுடைய பண்பு நலன்கள் அந்த கதையை நம்ம எழுதலாம், நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.